வணக்கம். தமிழ்ப்பண் இணையத்திற்காக பாக்கம் தமிழன், திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் சின்னக்காவனம் பகுதியில் அமைந்துள்ள 108 ஈஸ்வரர் திருக்கோயிலில் இப்போதிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். தமிழ் பரம்பரை மூலிகை சித்த மருத்துவ மாணவர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இயற்கையில் மருத்துவம் காண விரும்புபவர்களுக்கும் கோயில் திருத்தலங்களில் இருக்கின்ற கோயிலுடைய சிறப்புகளை அந்த தலவிருட்சம் சொல்லக்கூடிய அந்த கோயிலுடைய மரங்களுக்கும் பேசுகின்ற ஒரு வாய்ப்பாக இது அமைந்துள்ளன. ஏற்கனவே நாம் பழனியில் பார்த்தோம், இப்போது திருத்தணியில் பார்த்தோம், இப்போது நாம் சின்னக்காவனத்தில் அமைந்து கொண்டிருக்கின்ற 108 ஈஸ்வரர் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மரம் 2500 ஆண்டுகள், 2500 ஆண்டுகள் பழமையுடைய அங்கோலா தரு என்ற பெயர். இதற்கு வடமொழியில் ஏறு அழிஞ்சில் என்று தமிழ் சொல். இந்த மரம் இத்தகைய ஒரு பழமையான மரம். சராசரி ஒரு மரம் வளர்வதற்கு 50 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிடும். ஒரு சிறு கிளை வருவதற்கு இந்த கிளைக்கு 50 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிடும். ஏன்னா சீக்கிரம் இந்த மரங்கள்லாம் முற்றாது. ஆனால் இது 1000 ஆண்டுகளுக்கு மேல் தான் இருக்க வேண்டும். 2000 ஆண்டுகள் அவங்களுடைய ஆய்வாளர்கள் கருத்தாக இருக்கின்றன. 1000 ஆண்டுகளுக்கு கட்டாயமாக மேலாக இருக்க வேண்டும். சரி, இதனுடைய பயன் ஏரழிஞ்சில் இறங்கழிஞ்சில் என்று இரண்டு மரங்கள் உண்டு. ஏரழிஞ்சில் என்பது ஒரு மரம் கனிகள் பழுத்து கீழே விழுந்தவுடன் ஒரு வாரம் கழித்தோ அல்லது 3 நாள் கழித்தோ அந்த கனி தரையில் விழுந்த கனி சமநிலையாக இருந்தால் மீண்டும் மரத்தில் ஏறி ஆங்காங்கே ஒட்டிக்கொள்ளும். இறங்கழிஞ்சல் என்பது மரத்தில் பழம் பழுத்து கிளைகள் வழியாக கீழே இறங்கி வந்துவிடும். இது இறங்கழிஞ்சில், அது இறங்கழிஞ்சில், இது ஏறழிஞ்சில். சரி, இது எப்படி மரம் பழம் எப்படி மரத்தில் ஒட்டிக்கொள்ளும் என்று நாங்கள் ஆய்வு செய்தோம். அந்த ஆய்வு செய்கின்ற போது புதுச்சேரியில் உள்ள அன்புக்குரிய மருத்துவ ஆய்வாளர் பூர்வீகம் லோகநாதன் அவர்கள் 2005 பிச்சாண்டிக்குளம் காட்டில் பாண்டிச்சேரியில் உள்ள காடுகளில் ஆய்வு செய்தார். மற்ற காடுகளில் ஆய்வு செய்கின்ற போது இது எப்படி பழம் எப்படி விழுந்து எழும் என்று இதை பக்தி வடிவமாக மாயாஜாலம் மந்திரஜாலம் எல்லாம் பேசி அந்த மரத்தினுடைய கனிகளை வியந்து பாராட்டி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மருத்துவ பயனில் முதன்மையாக வகுக்கின்ற மரமாக, விதையாக, கிளையாக, இலையாக, பட்டைகளாக பயன்படுவது உறுதியாக்கப்பட்டன. நஞ்சு நீக்குவதில் முதலிடம் வகுக்கின்றன. கொடிய நஞ்சுகளை நீக்குவதற்கு இதனுடைய பட்டை, வேர் பட்டைகள் மிகச்சிறந்த பயன் தருவதாக ஆய்வு குறிப்பிடப்பட்டுள்ளன. இரைப்பை நோய்களுக்கு மருந்து வழங்கப்படுகின்றன, பூச்சிக்கடிகளுக்கு வழங்கப்படுகின்றன, மன உளைச்சல் உள்ளவங்களுக்கு இது வழங்கப்படுகின்றன.
அதில் உள்ளே எப்படி மரத்தில் ஏறப்பட்டது என்று பார்த்தால், நத்தை மேலே ஓடாக இருக்கின்றன. நத்தை ஓடு நகர்வது என்பது தெரிந்தால் அதற்குள்ளே இருக்கிற சதை உள்ள ஒரு புழு இருப்பது அதை தான் தூக்கி கொண்டு செல்லுகின்றன என்பது போல, ஆமை ஓடு இருக்கின்ற போது அதுக்குள்ளே ஒரு உயிர் இருக்கிறது நகர்வது போல, அந்த பழத்தில் ஒரு பூச்சி இருக்கின்றன. அந்த பூச்சி மகரந்த துகள் உருவாகின்ற பொழுதே அந்த பூச்சி உருவாகுவதனால் பழம் பழுத்தவுடன் அந்த மரத்துடைய சுவையில் இருந்து கொண்டது. பழம் பழுத்து கீழே விழுந்தவுடன் சுவை தேவைப்படுகிறது உயிர் வாழ்வதற்கு. மறுபடியும் அந்த மரத்துடைய மணத்தை நுகர்ந்து மரத்தின் மேலே ஏறி மீண்டும் சுவைக்கு செல்கின்ற சுழற்சி முறைதான் அந்த கனி மேலே ஏறுவதற்கு காரணமாக இருக்கப்பட்டதை ஆய்வு செய்து 4 கோணங்களாக படம் பிடித்து நூலாக பூர்வீகம் 1000 மூலிகைகள் என்ற பகுதியிலே லோகநாதன் பேராசிரியர் அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அதை நாங்கள் பங்கேற்றிருந்தோம். நாங்கள் வாழ்த்துரும் எழுதியிருக்கிறோம். இதை சொல்வதற்கு காரணம், இந்த மரம் அத்தகைய தொன்மையான சிறப்பு வாய்ந்த மரம், மிகச்சிறந்த தோல் நோய்களுக்கு மருந்தாக முதன்மையாகப்படுகின்றன, புற்றுநோய்களுக்கு மருந்தாகப்படுகின்றன. அதிகமாக நுண்ணுயிர்களை, நோய் தருகின்ற நுண்ணுயிர்களை அழிப்பதற்கு இந்த மருந்து, இந்த பட்டை, இந்த இலை வேர்பட்டை பயன் தருகின்றன என்பதை ஆய்வின் முடிவில் தெரிந்திருக்கின்றன. எனவே இந்த ஊரில் வருபவர்கள் இந்த நிழலில் களைப்பாரிவிட்டு செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். காரணம், இந்த நிழல் மன உணர்ச்சியை, மனம் அமைதியை தருகின்ற, மன உணர்ச்சியை போக்கிவிட்டு அமைதியை தருகின்ற மரமாக இருக்கின்றன. எனவே இந்த ஏரிழிஞ்சில் மரத்தில் நிழல் ஆறுவதும், அதனுடைய எங்கேயாவது கிடைத்தால் அதனுடைய பட்டையை கியாழமிட்டு வழங்குவதும், அதனுடைய கொட்டையை அடித்து விதையை அடித்து பொடி செய்து அதை குடித்து வழங்குவதும் நஞ்சு நீக்குகின்ற மரமாகவும் கனியாகவும் இருக்கின்றன. அதனால்தான் சிவன் திருத்தலங்களில் ஏரழிஞ்சில் இருங்கழிஞ்சில் இருக்கும், வில்வ மரம் இருக்கும். பெரும்பாலான இந்த மரங்கள் ஒவ்வொரு திருக்கோயில் வைப்பதற்கு வருந்தவர்களுக்கு பயன் தருவதாக வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் இந்த வகை 2000 ஆண்டுகளுக்கான பழமை மரத்தை பாராட்டி போற்றி வணங்கி இது போன்ற மரங்களில் கோயில்கள் அமைக்கின்ற போது அரிய மூலிகைகள், தமிழர் மூலிகைகள், தமிழர் மருத்துவ முறைகள் தருகின்ற நோய் நீக்குகின்ற மரங்களை மூலிகை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். படப்பிடிப்பாளர் உண்டு அன்புக்குரிய தம்பி தமிழரசனுடன் பாக்கம் தமிழன். நன்றி, வணக்கம். தமிழ்ப்பண் இணையத்திற்கு.